காலா பண்ணுறப்ப வந்துட்டு அதில் ஒரு மூமெண்ட் ஒன்று இருக்கும், அந்த கை இப்படி போயிட்டு இருக்கும்.
ஆமா. ஆ.
அது நான் ஒன்று பண்ணேன், ஆனால் அவர் வந்து பண்ணுறப்போ வேறு மாதிரியாக இருந்தது.
ஆ. மாசு.
அது அவரோட ஸ்டைலு ஸ்பீடு எல்லாமே வேறு மாதிரியாக இருந்தது.
<laughs> ஓகே.
நான் அவரை மாதிரியே வந்து இமிட்டேட் பண்ணி பண்ணி காட்டினேன். அவர் நல்லா அப்படி சொல்லிட்டு போயிட்டு திருப்பி அவர் ஒன்று பண்ணார். அது அங்கே இருக்க க்ரௌடெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரம்
அது ஃபயரா இருந்தது இல்ல மாஸ்டர். அந்த ஷாட் வந்து நான் தியேட்டர்ல பார்க்கும்போது எனக்கு எப்படி இவர் இந்த வயசுல இப்படி ஆடுறாரு, எப்படி இப்படிலாம் கொரியோகிராஃபர் அந்த மாதிரி இருந்தது.
எனர்ஜி, பயங்கரமான ஒரு எனர்ஜி, பாசிட்டிவான ஒரு வைப்பு அவரை சுற்றி.
உங்கள்கிட்ட ஏதாவது ஷேர் பண்ணியிருப்பாங்க அந்த கொரியோகிராஃபி முடிச்சுட்டு அவருக்கு ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கப்புறம் ஏதாவது?
இல்லை, அது குமுதம் மேகசினில் வந்துட்டு எங்களோட இன்டர்வியூ வந்தது, எந்தும் ஒய்ஃபுதும்.
ஓகே.
அப்போ வந்துட்டு அவர் நான் வந்து ஷார்ட் ரெடி பண்ணினே இருந்தேன். அப்போ வந்து திடீர்னு வந்து பின்னாடி கூப்பிட்டாரு, தட்டினார். சார்னு இன்டர்வியூ பார்த்தேன், சூப்பராக இருந்ததுனாரு.
<laughs> ஓ.
பார்த்தீங்களா சார், சூப்பர் சூப்பர், நல்லா நல்லா இருந்தது, நல்லா பேசியிருக்கேன் அப்படின்ட்டு போயிட்டார்.
<laughs>
நான் அப்போ தான் யோசிச்சேன், ஓ இதெல்லாம் பார்க்குறாரு படிக்கிறாருலான்ட்டு.